வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் தை மாத பலன்களை பார்க்கலாம். தை மாதம் என்று சொல்லக்கூடியது சூரியனுடைய மாற்றத்தின் அடிப்படையில் நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஒரு ஒரு சூரியனுடைய பெயர்ச்சியும் தமிழ் மாதத்தில் ஒரு புது மாதமாக இருக்கக்கூடிய நிலை இருக்கும். இந்த தை மாதம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய அச்சு சுழற்சி வேறு ஒரு திசைக்கு வடக்கு நோக்கிய ஒரு மாற்றமாக இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு ஒரு உன்னதமான நிலை. ஜோதிடத்திலும் இது ஒரு முக்கியத்துவமான சூரியனுடைய உச்ச வீட்டை நோக்கிய மேஷத்தை நோக்கிய பயணமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். தை பொங்கல் என்று சொல்லக்கூடியது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய காலச்சக்கரத்தின் 10ஆம் வீடாகிய மகரத்தில் அந்த காலச்சக்கரத்தின் முதல் வீட்டுக்குரிய செவ்வாய் கிரகம் உச்சமாக கூடிய அந்த வீட்டில் எல்லோருக்குமே சூரியனால் திக்பலம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை. இது காலச்சக்கரத்தின் அடிப்படையில் அதிகமான நன்மைகளை எல்லோருக்குமே கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால்தான் எல்லோருக்குமே ஒரு தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு பொன்மொழியால் இவங்க ஒரு மோட்டிவேஷனாக ஒரு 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 நல்ல நிலையாக இவங்க சொல்லி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மேலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல் ஒரு தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு தனித்துவமான நன்மையான நிலை. சூரியன் உச்சமடையக்கூடிய நிலைக்கு மாறக்கூடியது ஒரு அயன மாற்றம் என்று சொல்லக்கூடிய நிலை. இது ஒரு ஆக்சிஸ் அப்படின்னு மகரத்திலிருந்து கடகம் வரை அவர் உத்தராயணத்தில் இருப்பார் சூரியன். கடகத்திலிருந்து நீச நிலை நோக்கி கார்காலமாக இருக்கக்கூடிய நிலை. இதுவும் இந்த தை மாதத்தில் ஒரு முக்கியமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். மேலும் குருவுடன் அவர் இந்த ஆண்டு மகரத்திற்கு மாறும் பொழுது இணையக்கூடிய நிலையாக இருக்கிறது. ஸோ இத்தனை நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் 12 ராசிகளுக்கும் என்ன பலன்களை இந்த தை மாதம் கொடுக்கிறது அப்படின்னு சூரியனுடைய அடிப்படை நிலையை மட்டும் வைத்து நம்ம ஓவராலாக ஒரு சின்ன விளக்கமாக பார்த்து விடலாம். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு 3ஆம் வீட்டிற்குடைய சூரியன் 8ஆம் வீட்டில் வந்து நிற்கிறார். இது ஒரு வகையில் இவர்களுக்கு முதலில் ஒரு விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்வது ரொம்ப ஒரு ஒரு அற்புதமான பொருந்தக்கூடிய நல்ல பலனாக இருக்கும். திடீரென்று மிகப்பெரிய தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல நிலை. முக்கியமாக அந்த தைரியம் வாழ்க்கை துணையுடைய ஒரு பெரிய சப்போர்ட்னால இவங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையின் வருமானம் மிகப்பெரிய பக்கபலமாக இவங்களுக்கு இருக்கும். இடமாற்றம் தொடர்பான எல்லா முயற்சிகளும் இவர்களுக்கும் நல்ல விதமாக கூடி வரக்கூடிய நல்ல நிலை. புதிய நாடுகளுக்கு பிரயாணம் செய்யலாம். புதிய நாடுகளுக்கு குடிபெயர்ந்து நீங்கள் உங்களோட ஃபேமிலி எல்லாவற்றையும் அங்கு மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். ஆனால் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் தாயாருடைய ஆரோக்கியத்திலும் மிதுன ராசி நண்பர்களும் சற்று கவனத்தை காட்ட வேண்டியது ஒரு முக்கியமான நிலை. புதிய வேலை, மிகுந்த நன்மைகள், அற்புதமான மாற்றங்கள், பிரமாதமான பொருளாதார ஏற்றம், இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு வகையில் நீண்ட நாள் கழித்து மிதுன ராசிக்கும் தொடர்ச்சியாக நல்ல நிலையாக இருக்கிறது. பணியில் வளர்ச்சி, தொழில் ரீதியிலான மிக பிரமாதமான லாபங்கள், வளர்ச்சிகள், தொழிலுக்கான புதிய முயற்சிகள், அதெல்லாமே சக்சஸான ஒரு நல்ல நிலை அப்படின்னு சொல்ல வேண்டும். ஆனால் சின்ன கவனம் எந்த முயற்சிகள், எந்த புது விஷயங்களை நீங்கள் ஹேண்டில் செய்வதாக இருந்தாலும் ஓவர் கான்ஃபிடென்ஸை சற்று தவிர்க்க வேண்டும். ஓவர் கான்ஃபிடென்ஸ் தவிர்க்க வேண்டும். ஓவர் திங்கிங்கும் நீங்கள் தவிர்த்து கொள்வது ஆரோக்கியத்திற்கு சற்று முக்கியமான பலனாக காட்டப்படுகிறது. அடுத்தது கடக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கடக ராசிக்கு அற்புதமான வெளிநாட்டு சம்பந்தமான விஷயங்களுக்கு மிகப்பெரிய யோகம் அப்படின்னு சொல்லலாம். இது இரண்டு கேட்டகரியாக 5 குடையவராக இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் இந்த பயிற்சி பலன்களில் முக்கியமாக கிரக நிலைகளின் கடக ராசிக்கு செவ்வாயுடைய வக்கர நிலையில் அவர் பின்னர் இருக்கக்கூடிய மிதுனத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நிலை இந்த ஜனவரி மாதம் தொடங்கி 24ஆம் தேதி ஆல்மோஸ்ட் ஜனவரியுடைய இறுதி வாரத்தில் செவ்வாய் வந்து ரிவர்ஸ் ஆர்டரிலேயே பின்னால் இருக்கக்கூடிய மிதுனத்தில் மாறக்கூடிய நிலை இருக்கிறது. இவர்களுக்கு பிரமாதமான வெளிநாட்டு யோகமாக அது மாறும். பூர்வீகத்திலிருந்து வெளிநாடு செல்ல வேண்டும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாள் தடையாக இருந்ததுன்னா அவங்களுக்கு எல்லாமே தடை நீங்கி பூர்வீகத்திலிருந்து வெளியூர் செல்லக்கூடிய, வெளிநாடு செல்லக்கூடிய நல்ல நிலை, அற்புதமான புது வேலை, புது வாய்ப்புகள் இவங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிலையில் எதிர்பார்த்ததை விட உயர்ந்த வருமானத்தில் கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தைரியம், தன்னம்பிக்கையும் இவங்களுக்கும் பெரிய அளவில் உதவியாக இருக்கும். இவர்களுக்கும் சற்று ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்க்க வேண்டும். ஓவர் ஸ்பீட், ஓவர் அக்ரஷன் எந்த விஷயத்திலும் வேண்டாம். அதாவது எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் ஒரு அவசர கதியில் முடிவுகளை எடுப்பது மட்டும் தவிர்ப்பது நல்ல நிலை. முக்கியமாக அந்த பூர்வீகத்திலிருந்து வெளிநாடு போறீங்க அப்படின்னு வைத்துக்கொண்டால் ஒரு முறைக்கு இருமுறை எந்த இடத்துல நீங்கள் வீடு பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயமாக இருந்தாலும் சில விஷயங்களை அந்த நாடு, அந்த ஊர் பற்றிய விஷயங்களை ஒன்றிரண்டு பேரிடம் தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டு நீங்கள் சில முடிவுகளை எடுப்பது நல்ல நிலையாக இருக்கும். குடும்பத்தில் தந்தைக்கும் நல்ல வளர்ச்சி. கடகராசியுடைய அந்த பாவக ரீதியிலாக தந்தைக்கு யோகம், தந்தைக்கு உயர்வு, அற்புதமான ஒரு ஆதாயம், நல்ல நிலை, பூர்வீகத்திலிருந்து லாபமான நிலை சில கடகராசி நண்பர்களுக்கு ஏற்படுவதற்கு அற்புதமான ஒரு வாய்ப்பாக இது இருக்கும். எதிரிகள் தொல்லை முக்கியமாக நீங்கக்கூடிய ஒரு நல்ல நிலை. ஆனால் வளர்ந்த குழந்தைகள் இருந்தால் கடகராசி அவர்களிடம் தொடர்ந்து அனுசரித்து விட்டு கொடுப்பது ஓரளவிற்கு குழந்தைகளோடு உங்களுக்கு பிரச்சனை வராமல் இருப்பதற்கு பாதுகாப்பாக இருக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசி ராசி லார்டுன்னு சொல்லக்கூடிய சூரியன் கிரகம் 6ஆம் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறார். அது சனியுடைய வீடு. இருந்தாலும் அவர்களுக்கு 12ஆம் வீட்டை அந்த சூரியன் பார்ப்பதனால் மிக பிரமாதமான தொழில் முயற்சிகளுக்கும் உத்தியோக ரீதியிலான வெளிநாட்டு தொடர்பை இவர்களுக்கும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை. அரசாங்க விஷயங்களால் முக்கியமாக சிம்ம ராசி நண்பர்களுக்கு ஆதாயமான நல்ல நிலை. ரிஷப சிம்மத்தினுடைய 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் சிம்மத்தின் தொழில் ஸ்தானமாகிய ரிஷபத்திற்கு பாக்கிய வீட்டில் அமர்ந்து குருவோடு தொடர்பாக திரிகோண தொடர்பாக இருப்பது ரொம்ப பிரமாதமான நல்ல நிலை. அற்புதமான உழைப்பை நீங்க நல்ல விதமாக உழைத்து முன்னேறக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை. அந்த செய்யக்கூடிய முயற்சிகளுக்கும் உழைப்பிற்கும் ஏற்ற நல்ல ஆதாயமான வளர்ச்சிகளையும் உங்களுக்கு இது கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் வளர்ச்சி, தொழில் ரீதியிலான அதிர்ஷ்டமான நல்ல நிலைகள், நீண்ட நாள் உங்களுக்கு தொழில் ரீதியிலாக என்னெல்லாம் செய்யணும்னு விருப்பம் இருந்ததோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இடமாற்றம் செய்து கொள்வது, தொழிலுக்கான வேறு ஒரு புதிய இடம் நீங்கள் ஒரு ஆஃபீஸ் நீங்கள் அமைத்துக் கொள்வது, எந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் அற்புதமாக உங்களுக்கு அதெல்லாமே ஈடேறக்கூடிய நல்ல நிலை. வாழ்க்கை துணையுடைய நிலையிலும் நல்ல ஒரு வளர்ச்சியான காலகட்டம். பொருளாதாரத்தில் அவர்களுக்கும் ஏற்றம்னு சொல்லலாம். ஆனால் அதிகமான கடின உழைப்பு கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதனால் சிறிது சோர்வு அதிகம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதம் உழைப்பினால் மட்டுமே அதிக சோர்வு ஏற்படும். அதற்கேற்றாற் போல ஓய்வெடுப்பதில் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சிலருக்கு திடீரென்று சில மருத்துவங்களால் ஒரு நீண்ட நாள் தொல்லைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நல்ல நிலை. ஒரு நல்ல டாக்டரை நீங்கள் பார்த்து நல்ல முடிவான ஒரு மருத்துவம் கிடைத்து நீண்ட நாள் தொல்லைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு ஆரோக்கியத்தில் முன்னேற்றமான நிலைன்னு சொல்லலாம். தொழில் விஷயங்களில் முக்கியமாக தடை நீங்கி அற்புதமான முன்னேற்றம் பெறக்கூடிய நல்ல மாதம் இந்த தை மாதம் சிம்ம ராசி நண்பர்களுக்கு. முதலீடுகளில் சிம்ம ராசி நண்பர்களும் சிறிது பொறுமையுடனும் நிதானத்துடனும் இருப்பது இவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு விரையாதிபதியான சூரியன் கிரகம் இவர்களுக்கு 5இல் இருப்பது குழந்தைகளுக்கான சில விரயங்களை சுப விரயங்களாக செய்து கொள்ளக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். பூர்வீக லாபம் சில நண்பர்களுக்கு ஏற்படும். தந்தையுடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை அதிகம் காட்ட வேண்டும். இவர்களுக்கு 5இல் இருக்கக்கூடிய அந்த சூரியன் கிரகம், பிதுர்கார வழியில் இருக்கக்கூடிய அந்த கிரகம் தந்தையுடைய நிலையை நினைத்து தந்தையை பற்றிய சில கவலைகளாக மனதில் ஏற்படும்னு சொல்லலாம். ஆனால் தந்தையுடைய ஆரோக்கியத்திலும் சிறிது கவனம் தேவை அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஓரளவிற்கு அவரவர்களுடைய தந்தையுடைய வயதிற்கேற்றார் போல சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் இவர்களுக்கு பணியில் நல்ல வளர்ச்சி, நீண்ட நாளுக்கு பிறகு பணி ஓரளவிற்கு சீராக இருக்கும்னே சொல்லலாம். பணியிலிருந்து தேவையான வருமானம் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த மாதம் முழுவதும் சுப விரயங்களாக ஏதோ ஒரு வகையில் வரக்கூடிய வருமானம் எல்லாமே செலவாக்கி கொண்டே இருக்கக்கூடிய நிலை. திருமண வாழ்வில் முக்கியமாக தொடர்ந்து அனுசரித்து போக வேண்டிய காலகட்டம் கன்னி ராசி நண்பர்களுக்கு. சிலருக்கு குழந்தைகளுடைய ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளாக சில மருத்துவ விரயங்களாக ஏற்படக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனால் பணியில் அற்புதமான வளர்ச்சி, சுப விரயங்கள், தொழில் வளர்ச்சி, தொழிலுக்கான அலைச்சல்கள் இதெல்லாமே இருக்கும். தொழில் வளர்ச்சி இருந்தாலும் தொழிலுக்காக அதிக அலையக்கூடிய ஒரு காலகட்டமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். தொழிலில் சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நிலையும் அந்த சிக்கல்கள் வந்து போகக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கலாம். ஆனால் தேவைக்கேற்ற வருமானம் தாராளமாக வரும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு இவங்களுடைய பாதகாதிபதி லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் 4ஆம் வீட்டில் கேந்திர வீட்டில் இருக்கிறார். அவர் 10ஆம் வீட்டை பார்க்கிறார். இவங்களுக்கு தொழில் ரீதியிலான சில இடமாற்றத்தோடு அற்புதமான தொழில் லாபம், ரொம்ப நல்ல ஒரு பிரமாதமான வளர்ச்சியை காட்டும் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளால் இருக்கக்கூடிய தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அளவான லாபம் ஏற்படும். ஆனால் பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இன்செக்யூரிட்டி போன்ற நிலை ஏற்படும். தடை தாமதங்கள், புதிய வேலை கிடைப்பதில் சிலருக்கு சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நினைத்த காரியம் நினைத்த நேரத்தில் நடக்காமல் சிறிது காலதாமதத்தை கொடுக்கக்கூடிய நிலையினால் சில மன ஆரோக்கியத்தில் மனதில் சில சோர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் குருவினுடைய வக்ர நிவர்த்தி அடைந்த காலத்திற்கு பிறகு திடீரென்று தேங்கி கிடந்த விஷயங்கள் எல்லாமே அதிவேகமாக உங்களுக்கு உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. ஆல்ரெடி பணியில் இருக்கக்கூடிய சில தடை, சில குழப்பங்கள் எல்லாமே சற்று நீங்கள் பொறுமையாக சமாளிக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை. இந்த சூரியனுடைய சனி வீட்டு பயிற்சி, இந்த அலைச்சல்களால் மனக்குழப்பம் ஏற்படலாம். இது அதிகமான பணிச்சுமை நமக்கு கொடுக்கிறார்களோ அப்படிங்கிற குழப்பமாக கூட இருக்கலாம். ஆனாலும் குழப்பங்களை நீக்கக்கூடிய பரிகாரமாக துலாம் ராசிக்கு மட்டும் எனக்கு தோன்றிய ஒரு நிலை, சனிக்கிழமை சனி ஹோரை அல்லது குரு ஹோரையில் குலதெய்வ வழிபாடு செய்வது, இல்லைனா இஷ்ட தெய்வ வழிபாடு கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, இல்லை வீட்டிலேயே அந்த குலதெய்வ இஷ்ட தெய்வ அந்த படங்களின் முன்னே நீங்கள் விளக்கு வைத்து ஒரு நல்ல ஸ்லோகங்கள் செய்து ஸ்லோகங்களை சொல்லி உங்களால் முடிந்ததை சுவாமிக்கு படைத்து நீங்கள் வழிபாடு செய்வது, பசுமாட்டிற்கு ஏதாவது உணவு கொடுப்பது, இதெல்லாமே உங்களுக்கு முக்கியமாக என்ன காரியம் தடை நீங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நினைத்து செய்தால் துலாம் ராசிக்கு ஒரு தடை நீங்கக்கூடிய பரிகாரமாக இது உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிகத்திற்கு 10 குடைய சூரியனாக ரொம்ப பிரமாதமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய இயல்பான டிஃபால்ட் பொசிஷன்ல இந்த ராஜகிரகம் இருப்பது அதிகமான விருச்சிக நண்பர்கள் அரசாங்கத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களாக எனக்கு பொறுத்தவரை நான் பார்க்கிறேன். இந்த சூரியன் கிரகம் இந்த மாதம் இவர்களுடைய 3ஆம் வீட்டில் வந்து அமர்கிறார். இவர்களுடைய ராசிநாதன் 6ஆம் அதிபதியான செவ்வாய் உச்சமடையக்கூடிய அந்த 3ஆம் வீட்டில் சூரியன் அமர்வது முக்கியமாக ஆரோக்கியத்தில் அதிக தைரியத்தை கையில் எடுக்கக்கூடாது. ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்வதனால் சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நிலையாக இருக்கும்.
முக்கியமாக ஓவர் கான்ஃபிடன்ஸ், ஓவர் தைரியம் என்ற நிலையில் சில விஷயங்களை இக்னோர் செய்யாமல் நீங்க கவனமாக இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். ஆறாம் வீட்டுக்குரிய செவ்வாயாகவும் அது இருந்து உங்க ராசிநாதனாகவும் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் மகரத்தில் உச்சமடைகிறார். அந்த மகரத்தில் கர்மாதிபதியான சூரியன் வந்து அமர்வது ஆரோக்கிய கோளாறு கண்டிப்பாக அலட்சியம் இல்லாமல் இருந்துவிட்டாலே போதும். இரத்த அழுத்தம் தொடர்பான சில பிரச்சனைகளை இருந்தால் பார்த்து கொள்ள வேண்டும். உடலில் இருக்கக்கூடிய நீர், சுவாச பாதை, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் சம்பந்தமான சில விஷயங்களில் அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வது, உடல் உஷ்ணம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு சரியான முறையில் நீர்ச்சத்து ஆகாரம் நிறைய எடுத்துக்கொள்வது, ஹைட்ரேஷனை சரியாக மெயின்டைன் செய்வது, இதெல்லாம் ரொம்ப நல்ல நிலையாக இருக்கும். விருச்சிக ராசியுடைய தாய் தந்தையர்களாக இருப்பவர்களுடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை காட்ட வேண்டும். சனி சுக்கிரன் இணைந்து இருப்பது இவர்களுக்கு பிரமாதமான சுபவிரயங்கள், அற்புதமான தொழில் வளர்ச்சி, அற்புதமான உத்தியோக மாற்றங்கள், நீண்ட நாள் விருப்பமான வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய நல்ல நிலை, பெரிய பட்ஜெட்ல நினைத்ததை விட அதிகமான ஒரு நிலையில் எல்லோரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு ஒரு பிரமாதமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் செய்து ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய நல்ல நிலை இந்த மாதம் விருச்சிகத்திற்கு இருக்கிறது. குழந்தைகளோடு சற்று ரிலேஷன்ஷிப்பில் தொடர்ந்து விட்டு கொடுக்க வேண்டிய நிலை, தொழில் வளர்ச்சி, பிரமாதமான உத்தியோக வளர்ச்சி, ரொம்ப நல்ல ஒரு மெட்டீரியல் லாபங்களை விருச்சிகத்திற்கு இந்த ஒரு சூரியனுடைய மகரத்தில் உள்ள தை மாதம் கொடுப்பதற்கு இருக்கிறது. அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். மகரத்திலேயே சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தை மாதம் மகர ராசிக்கு இந்த சூரியன் 8th லார்டுன்னு சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி. இது சற்று இவர்களுக்கு ஆரோக்கியத்தை அதிகம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். எடுத்த முயற்சிகள் எல்லாமே சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க முன்னேற்பாடோடு அதை கையாள்வது ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் குழந்தைகளுடைய வாழ்வில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நல்ல நிலை, வாழ்க்கை துணையுடைய வருமானம் உயரக்கூடிய நல்ல நிலை, கணவன் மனைவியிடையே இருந்த நீண்ட நாள் சலசலப்பு ஓரளவிற்கு குறையும், ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நல்ல நிலையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான ராஜயோகம், குடும்பத்தில் தன பிராப்தின்னு சொல்லக்கூடிய நீண்ட நாள் தடைகள் நீங்கி வருமானம் வர தொடங்கும். வருமானத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிக வருமானத்தை அடையக்கூடிய மாதமாக இது இருக்கிறது. மூன்றில் இருக்கக்கூடிய ராகு, இவர்களுக்கும் சற்று ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்ப்பது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். இந்த ஏழரை சனியுடைய முடியக்கூடிய காலகட்டத்தில் மகர ராசி நண்பர்கள் மார்ச் மாதம் இறுதி வரை, அடுத்த ஆண்டு 2025 மார்ச் மாதம் வரை கொஞ்சம் காலம் இன்னும் பொறுமையை கடைபிடிப்பது பல விதங்களில் இவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இந்த மாதம் முக்கியமாக மருத்துவ விரயங்கள் சிலருக்கு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. பயப்படாமல் அவரவர்களுடைய சூழலுக்கு ஏற்றாற்போல சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கொள்வது, சில விரயங்களிலேயே மருத்துவங்களிலேயே உங்களுக்கு ஆரோக்கியத்தை திரும்ப பெறக்கூடிய நிலையாக இருக்கும். அடுத்தது கும்ப ராசிக்கு பார்க்கலாம். கும்ப ராசிநாதன் சனி கிரகம் அங்கேயே ஆட்சியாக இருக்கிறார். இவங்களுடைய 7ஆம் அதிபதி சூரியன் 12இல் வந்து மறைகிறார். இது சற்று திருமண வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு அதிக அக்கறை, வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் காட்ட வேண்டிய நிலை. ஆனால் பணியில் ஒரு பிரமாதமான நல்ல நிலையாக இருக்கும். திடீரென்று பணி மாற்றங்கள் இந்த ஜென்மச்சனியிலும் சிலருக்கு ரொம்ப சாதகமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. ஜென்மத்திலேயே இருக்கக்கூடிய சனி சுக்கிரன் இணைவு நல்ல தனயோகமும் திருப்தியான வருமான நிலையையும் இவர்களுக்கு காட்டுகிறது. எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் பெண்களுடன் இருக்கக்கூடிய அந்த தொழில் ரீதியிலான ஒரு தொடர்பாக இருந்தாலும் நீங்க வசிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவர்களிடமும் சற்று நிதானமும் எச்சரிக்கையும் உங்களுக்கு தொடர்ந்து காட்ட வேண்டும். ஆரோக்கியம் அவரவர்களுடைய கண்டிஷன்ஸ்க்கு ஏற்றாற் போல அலட்சியம் இல்லாமல் இருப்பது ஜென்மத்திலிருந்து சனி 2ஆம் வீட்டிற்கு மாறும் வரை நீங்க தொடர்ந்து பார்த்து கொள்ள வேண்டும். குடும்ப வாழ்வில் பேச்சில் நிதானம், உணவில் அதிக அக்கறை தேவை. உணவினால் பிரச்சனை, ஆரோக்கியத்தில் எதிரொலிப்பு போன்ற ஒரு நிலை அதிகமாக ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. 2இல் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு 6ஆம் வீட்டோடு தொடர்பாக இருப்பதனால் பேசினால் எதிரித்தன்மையாக அது மாறும். உணவில் அலட்சியம் இருந்தால் ஆரோக்கிய பிரச்சனையாக மாறும். சூரியன் 12இல் மறைந்திருப்பது அரசு அரசாங்க தொடர்பினால் சில தாமதங்கள் தடைகளுக்கு பின்னர் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நிலை போல இருக்கிறது. நவகிரக சூரியனை நீங்க முடிந்த பொழுது காலை நேரத்தில் சூரியன் இருக்கக்கூடிய நேரங்களிலேயே சூரிய அஸ்தமனம் ஆவதற்கு முன்னர் ஓரளவிற்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு உங்களால் முடிந்த வழிபாடு செய்வது, ஒரு சின்ன அர்ச்சனை செய்து கொண்டு கோதுமை தானம் கொடுப்பது இது ஒரு நல்ல பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு 6க்குடைய சூரியனாக வரக்கூடியவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். உத்தியோகம் ரீதியிலான மிகப்பெரிய திடீர் லாபங்கள், தனப்பிராப்தி, உத்தியோகத்தில் ஒரு திடீர் மாற்றங்கள் ஏற்படுவதற்குடைய வாய்ப்பாக இருக்கிறது. எல்லோருக்கும் இந்த மாற்றங்கள் பாசிட்டிவான மாற்றங்களாக மட்டுமே இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். சிலருக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அந்த பழைய நிறுவனத்திலேயே சில மாற்றங்களாக இருக்கும். சிலருக்கு வேலையை விட்டுட்டு வேறு வேலை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். புதிய வேலை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் சற்று நிதானமாக முடிவுகளை எடுப்பது, அவசரம் இல்லாமல் முடிவுகளை எடுப்பது ரொம்ப உங்களுக்கு ஒரு தேவையான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலும் சற்று அக்கறை தேவை. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏழரை சனியுடைய தாக்கம் மீன ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய தாயாருக்கு அதிக தொல்லைகளை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. தாயார் இருக்கக்கூடியவர்களுக்கு ஜாதகர்களை விட அவங்க தாயார்களுக்கு அதிக ஆரோக்கிய பிரச்சனை, மன ஆரோக்கிய பிரச்சனை இது போன்ற நிலையை கொடுப்பது ரொம்ப நமக்கு ரொம்ப டிஸ்டிங்டாக புரிந்து கொள்ளக்கூடிய நிலையாக இருக்கிறது. மேலும் அந்த மாதிரியான சில சூழல்களை பார்த்து மீனராசிக்கு மன உளைச்சல், மனதில் குழப்பங்கள், மன சஞ்சலம் போன்ற நிலையாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் ஹனுமன் வழிபாடு செய்வது, உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்து கொண்டே இருப்பது உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்திற்கும் மிகுந்த ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். தந்தை ஸ்தானத்திற்குரிய செவ்வாயும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்திலேயே வக்கரத்திலேயே தன் வீட்டிற்கு பின்னால் இருக்கக்கூடிய மிதுனத்திற்கு மாறுவது தந்தையாருக்கும் ஆரோக்கியத்தில் சரியான ஒரு பாதுகாப்பை நீங்கள் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறத மீன ராசி மறக்கக்கூடாது. திருமண வாழ்விலும் ஓரளவிற்கு விட்டு கொடுப்பது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அடுத்தடுத்து வரக்கூடிய பயிற்சிகளுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். பெரிய பிரச்சனை எதுவும் வராது, ஆனாலும் சின்ன பிரச்சனைகள் பெரிய பிரச்சனைகளாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லலாம். மனக்குழப்பத்தினால் தேவையில்லாத இடங்களில் கோபப்படக்கூடிய நிலை போல இது வெளிப்படும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் சந்திரனுக்கு பின்னாலேயே இருக்கக்கூடிய சனி கிரகமும் ஏதோ மனதை ஒரு தொடர்ச்சியான ஒரு வாட்டி வதைத்து கொண்டிருக்கக்கூடிய நிலை. கண்டிப்பாக நீங்க தினமும் உங்களுடைய குலதெய்வத்திற்கு உங்க வீட்டிலேயே ஒரு நெய் தீபம் வைத்து வணங்கி வரும் பொழுது ஓரளவிற்கு இது ஒரு நல்ல பலன்களாக உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய அளவிற்கு இது மனதிடத்துடன் நீங்கள் இதை ஹேண்டில் பண்ணக்கூடிய பலத்தை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் தை மாத பலன்கள் 2025 ஆண்டுக்குடையது. நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.